என் பெயர் ஸ்டெல்லா. எனக்கு இருபத்தி நான்கு வயது ஆகிறது. நான் பிறந்தது என்னவோ சென்னையில்தான். ஆனால் எங்கள் குடும்பம் மிகவும் வசதியான குடும்பம் என்பதாலும் எனது அப்பாவிற்கு அமெரிக்காவில் வேலை கிடைத்ததாலும் நான் சிறுவயதாக இருக்கும் பொழுதே எங்கள் குடும்பம் அமெரிக்காவில் சென்று செட்டில் ஆகிவிட்டோம். நானும் எனது படிப்பை அனைத்தையும் அமெரிக்காவிலேயே முடித்தேன். படிப்பை முடித்துவிட்டு அங்கேயே வேலைக்கும் சென்றேன். இப்படி இருக்க நான் அங்குள்ள ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்த்து கொண்டிருந்தேன். அப்பொழுது எனக்கு பிரதீப் என்ற ஒருவன் அறிமுகம் ஆனான். அவன் மிகவும் அழகாக இருப்பான். அவனுடைய சொந்த ஊர் கோயமுத்தூராம். அவனுக்கு அப்பா மட்டும்தான். அம்மா சிறிய வயதாக இருக்கும் பொழுதே இறந்து விட்டாராம். அவரது அப்பா ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன். ஆனாலும் பிரதீப் அவருடன் இருக்காமல் அமெரிக்காவில் வந்து செட்டில் ஆக வேண்டும் என இங்கு வந்துவிட்டாராம். இப்படி இருக்க நானும் அவனும் ஒரே ஆபீஸ் என்பதால் ஒரு நல்ல நண்பர்கள் ஆனோம். காலப்போக்கில் எங்களுக்குள் காதல் ஏற்பட்டது. அந்த காதலை எங்கள் வீட்டில் கூறவே அவர்கள் சம்மதமும் தெரிவித்தனர். பிறகு அமெரிக்காவிலேயே நானும் பிரதீப்பும் திருமணம் செய்து கொண்டோம். இப்படி இருக்க எங்கள் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாய் போய்கொண்டிருந்தது. ஒரு நாள் பிரதீப் என்னிடம், எனக்கு இந்தியாவில் நிறைய சொத்துக்கள் இருக்கிறது. அதை என் அப்பாவிடம் இருந்து என் பெயருக்கு எப்படியாவது மாற்ற வேண்டும். அந்த சொத்துக்களை மாற்றிவிட்டால் நாம் கோடீஸ்வரர்களாக மாறிவிடலாம். அதனால் நாம் இருவரும் இந்தியாவில் உள்ள என்னுடைய ஊருக்கு செல்ல வேண்டும் என என்னிடம் கூற, நானும் அவன் கூறியதை சரி என்று சொல்லிவிட்டு இருவரும் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு சென்றுவிட்டோம். இந்தியாவிற்கு சென்ற பிறகு பிரதீப்பின் வீட்டிற்கு சென்று பார்த்த எனக்கு மிகவும் ஆச்சரியமாய் இருந்தது. ஏனென்றால் அவன் வீடு மிகவும் பெரியதாக இருந்தது. அதை பார்த்துவிட்டு நான் ஆச்சரியத்துடன், உங்கள் வீடு ரொம்ப பெருசா இருக்கு, ரொம்பவும் அழகா இருக்கு என்று கூறினேன். பிரதீப்பும், இதுக்கே நீ ஆச்சரியப்படாதே, இது மாதிரி நிறைய இடங்கள் மற்றும் சொத்துக்கள் நம்ம கிட்ட இருக்கு என்று கூறினான். இப்படி இருக்க நானும் பிரதீப்பும் வீட்டில் உள்ள கதவை தட்டினோம். கதவை தட்டிய நாங்கள் காத்திருக்க அங்கு ஒரு நாற்பது வயது மதிக்கத்தக்க பெண் வந்து கதவை திறந்தார். அதை பார்த்ததும் என் கணவன் பிரதீப்பும் நானும் அதிர்ச்சி அடைந்தோம். ஏனென்றால் பிரதீப்பின் அம்மா இறந்ததிலிருந்து தனது அப்பா தனியாகத்தான் இருக்கிறார் என பிரதீப் கூறினான். கதவை திறந்து சிறிது நேரத்தில் நீங்க யாரு என்று பிரதீப் கேட்க, அந்த கேள்வியை உங்ககிட்ட நான் கேட்கணும். நீங்க தான் இந்த வீட்டுக்கு வந்து இருக்கீங்க, நீங்க யாரு? இந்த வீடு என்னோட வீடு என்று அந்த பெண் கேட்டார். இப்படி இருவரும் பேசிக்கொண்டிருக்க அங்கு பிரதீப்பின் அப்பா வந்தார். அவர் வந்ததும் பிரதீப் வேகமாக சென்று, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா என்று காலில் விழுந்தான். பிரதீப்பை பார்த்து அவனுடைய அப்பா அதிர்ச்சி அடைந்தார். ஏனென்றால் இத்தனை வருடங்கள் ஆகியும் அவன் வராத நிலையில் திடீரென்று வந்து அவன் முன் நின்றதால். பிரதீப்பின் அப்பாவின் பெயர் பிரகாசம்.
பிரகாசம் தன் மகனிடம், நீ அமெரிக்காவில் இருந்துகிட்டு திடீர்னு இப்ப இங்கேயும் வந்திருக்க என்று கேட்க, உங்களை பார்த்து ரொம்ப நாட்கள் ஆச்சு, அது மட்டும் இல்லாம நான் கல்யாணம் பண்ணிட்டேன், என் மனைவி பேரு ஸ்டெல்லா என இருவரும் காலில் விழுந்தனர். பிறகு பிரகாசமிடம் பிரதீப், அப்பா இவங்க யாரு, இந்த வீட்டை அவங்க வீடுன்னு சொல்றாங்க என்று கேட்க, உடனே கோபப்பட்ட அந்த பெண், இங்க என்னத்தான் நடக்குது என்று கோபத்துடன் கேட்டுக்கொண்டிருந்தாள். அப்பொழுது பிரகாசம், பிரதீப் இவங்க தான் உன் சித்தி ரேகா என்று இருவரையும் ஒருவருக்கொருவர் பிரகாசம் சொல்லிக் கொண்டிருந்தனர். இப்படி இருக்க கோபப்பட்ட பிரதீப், அப்பா நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க மறுபடியும் கல்யாணம் பண்ணிட்டீங்களா என்று ஆச்சரியத்துடன் கேட்க, ரேகாவும், நீங்க ஏன் பிரதீப் பத்தி என்கிட்ட இதுவரையும் சொல்லவே இல்லை, உங்களுக்கு இவ்வளவு பெரிய பையன் இருக்கான், அதுவும் இல்லாம மருமகளும் இருக்கா. உடனே பிரகாசம், அவன் இவ்வளவு வருஷமா அமெரிக்காலேயே செட்டில் ஆயிட்டான், இனிமே இங்க வரமாட்டான்னு நினைச்சேன், இப்ப என்ன விஷயம்னு தெரியல என்று கூற, உடனே பிரதீப், அப்போ நான் இனிமே இந்த பக்கம் வரமாட்டேன்னு முடிவே பண்ணிட்டீங்களா? நான் இங்க வரமாட்டேன்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, நீங்க இன்னொரு கல்யாணம் பண்றதுக்கு என்ன அவசியம் என்று பிரதீப் பிரகாசமிடம் கேட்க, கோபப்பட்ட பிரகாசம், என்ன அவசியம்னு கேக்குறியா? இத்தனை வருஷமா நீ அமெரிக்காவில் இருக்க, உங்க அப்பா என்ன பண்றான்னு ஒரு கால் பண்ணி கேட்டியா? இல்ல வேற யார்கிட்டையும் என்னை பத்தி விசாரிச்சியா? இப்போ நான் கல்யாணம் பண்றதுக்கு என்ன அவசியம்னு இத்தனை நாள் இல்லாம இப்போ வந்து கேட்கிற என்று இருவரும் சண்டை போட்டு கொண்டிருக்க, உடனே கோபப்பட்ட ரேகா பிரகாசமிடம், நீங்க உங்களுக்கு இன்னொரு பையன் இருக்கான்னு ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லல? நீங்க இதை பத்தி என்கிட்ட முன்னாடியே சொல்லி இருந்திருக்கணும். நீங்க என்ன ஏமாத்திட்டீங்க, என்கிட்ட இத்தனை நாள் நீங்க பொய் தான் சொல்லி இருக்கீங்க என்று கோபப்பட்டு தன் அறைக்குள் வேகமாக சென்று விட்டாள். பிறகு அறைக்குள் சென்ற ரேகாவை சமாதானப்படுத்த பிரகாசம் சென்றான். அங்கு இருந்த ரேகா, எனக்கு நீங்க என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, அந்த பிரதீப்பை இந்த வீட்டை விட்டு நீங்க அனுப்பியே ஆகணும் என்று வாக்குவாதம் செய்து கொண்டு இருந்தாள். இப்படி இருக்க ரேகாவிற்கும் ஏற்கனவே திருமணமாகி ஒரு பையன் இருந்தான். அவன் பெயர் விக்னேஷ். அவன் வெளியே வேலையாக சென்றுவிட்டு வீட்டிற்கு வந்து பார்க்க அங்கு பிரதீப்பும் ஸ்டெல்லாவும் அமர்ந்திருந்தனர். அவர்களிடம் நீங்க யாரு என கேட்க, அத நாங்க கேட்கணும், இது என்னோட வீடு என்று பிரதீப் கூறினான். உடனே இருவருக்கும் சண்டை ஏற்பட ஆரம்பித்தது. பிறகு அங்கு வந்த ரேகா விக்னேஷிடம் பிரதீப்பை பற்றி கூறி கொண்டிருந்தார். இவர்தான் உன் அப்பாவோட முதல் மனைவியோட பையன், இதை பத்தி நம்ம கிட்ட அவரு எதுவுமே இதுவரைக்கும் சொன்னதே இல்லை என்று கூற விக்னேஷ் அதிர்ச்சியடைய, பிறகு தன் அப்பாவை பற்றி இருவரும் பேசி சண்டை போட்டு கொண்டிருந்தனர். பிறகு பிரதீப், உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும், உங்களுக்கு எப்படி நான் இருக்கேன்னு தெரியாதோ அது மாதிரி தான் நீங்க இந்த வீட்டில் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது என்று கூற, உடனே விக்னேஷ், அதான் இப்ப தெரிஞ்சிருச்சுல, நீ எப்படி இந்த வீட்டுக்குள்ள வந்தியோ அதே மாதிரியே இந்த வீட்டை விட்டு வெளியில போயிடு. இந்த வீடு மற்றும் இந்த சொத்துக்கள் எல்லாம் எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம் என்று இருவரும் சண்டை போட்டு கொண்டிருந்தனர். அப்பொழுது அங்கு வந்த பிரகாசம், நிறுத்துங்க ரெண்டு பேரும், இப்ப ஏன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, பிரதீப்பும் விக்னேஷும். ரெண்டு பேருக்கும் இந்த வீட்டில் சரிசமமாக உரிமை இருக்கு. இதுக்கு மேலேயும் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டால் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் என்று கோபத்துடன் பேசிவிட்டு கிளம்பிவிட்டார். இப்படி இருக்க ரேகாவும் விக்னேஷும் ஒன்றாய் பேசிக்கொண்டு இருந்தனர்.
இவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகியது எனக்கு தெரியாது. அவனுக்கு ஒரு பையன் இருக்கானும் எனக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தால் இவனை கல்யாணம் பண்ணியே இருக்க மாட்டேன். அவனும் வீட்டில் தனியாளா இருந்தான். அவனுக்கு நிறைய சொத்துக்கள் இருந்ததால தான் நான் அவனை திருமணம் செய்யவே ஒத்துக்கிட்டேன். ஆனால் அவன் நான் போட்டு வச்ச மொத்த பிளானையும் கெடுத்துட்டான். இந்த சொத்துக்கள் எல்லாம் நமக்கு முழுசா கிடைக்கணும்னா இந்த பிரதீப்பை நம்ம இல்லாம பண்ணிடணும் என்று ரேகா சொல்ல உடனே விக்னேஷ், எனக்கு தெரியாது, இந்த சொத்துக்கள் எல்லாம் எனக்கு முழுசா வேணும் என்று இருவரும் திட்டம் போட்டு கொண்டிருந்தனர். இதை ஒளிந்து நின்று பிரகாசம் கேட்டுவிட்டார். இப்படி இருக்க பிரதீப் தன் அறையில் அடுத்து என்ன செய்யலாம் என யோசித்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது ஸ்டெல்லா அவனுக்கு பக்கத்தில் சென்று, ஏன் இப்போ அப்செட்டா இருக்கீங்க? எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம். நம்ம என்ன நிரந்தரமா இங்கேயேவா இருக்க போறோம்? நம்ம பணத்தை வாங்கிக்கிட்டு கொஞ்ச நாள்ல தான் திரும்பி அமெரிக்காவிற்கு போயிடுவோமே. முழுசா கிடைக்கலனா என்ன? உனக்கான பாதி பங்கை நீ வாங்கிக்கோ, அதுக்கப்புறம் நம்ம இங்கே இருந்து சென்று விடலாம் என்று கூற உடனே கோபப்பட்ட பிரதீப், உனக்கென்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா? இந்த வீடு இந்த சொத்து எல்லாமே எனக்கு சொந்தமானது. யாரோ திடீர்னு நடுவுல வந்து கொஞ்ச நாளிலேயே முழுசையும் சொந்தம் கொண்டாட முடியுமா? எனக்கு இந்த சொத்துக்களை பொறுத்தவரையும் யாரும் இடையில வரக்கூடாது. எனக்கு மட்டும்தான் இந்த சொத்துக்கள் எல்லாமே என கோபத்துடன் பேசிக்கொண்டிருந்தான். பிறகு ஸ்டெல்லா பிரதீப்பை சமாதானப்படுத்தி, உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணு, ஆனா இப்போ நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும் என்று கூறிவிட்டு அவனுடன் தனிமையில் இருப்பதற்காக அவனை அழைத்தாள். ஆனால் அவன் இதற்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை. நான் அப்செட்டா இருக்கேன், இப்ப என்னால் உன்னோட சந்தோஷமா இருக்க முடியாது என்று அங்கிருந்து வெளியே சென்று விட்டான். பிறகு பிரதீப்புடன் தனிமையில் இருக்க வேண்டும் என ஆசையாக இருந்த ஸ்டெல்லாவிற்கு ஏமாற்றமே மிஞ்சியது. பிறகு ஸ்டெல்லா தூக்கம் வராமல் கீழே உள்ள ஹாலில் வந்து அமர்ந்து செல்போனை பார்த்து கொண்டு இருந்தாள். அப்பொழுது விக்னேஷ் வெளியே சென்று விட்டு வீட்டிற்கு வந்தான். ஸ்டெல்லா சோகமாக அமர்ந்திருப்பதை பார்த்த விக்னேஷ், கல்யாணமான ஒரு பொண்ணு நடுராத்திரியில இப்படி தனியாக வந்து இங்கே உட்கார்ந்து இருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையா என்று விக்னேஷ் கேட்க உடனே ஸ்டெல்லா, பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு சரியா தூக்கம் வரல, அதனால் நான் இங்கே வந்து உட்கார்ந்து இருக்கேன் என்று கூறினாள். இப்படி பேசிக்கொண்டிருக்க விக்னேஷ் அவளிடம் சற்று மாற்றத்துடன் பேச ஆரம்பித்தான். ஸ்டெல்லாவுக்கு விக்னேஷ் மேல் ஒரு கண்ணு இருந்தது. அவன் பேசிக்கொண்டிருந்ததை கேட்ட ஸ்டெல்லா, உன்னோட அண்ணி என்கிட்ட நீ இப்படித்தான் பேசிக்கிட்டு இருப்பியா என்று கூற, நீங்க சொன்னா போதுமா, நான் உங்களை அண்ணியாவே ஏத்துக்கல.
பிரதீப் ஒன்றும் என்னோட அண்ணன் கிடையாது, யாரோ ஒருத்தன் தான் என்று பேசிக்கொண்டிருக்க, நீ சொல்றதும் சரிதான், எனக்கும் இந்த உறவுகள் மேலே சுத்தமாக நம்பிக்கை இல்லை. நான் அமெரிக்காவில் இருந்ததுனால எனக்கு எந்த உறவுகளாக இருந்தாலும் பரவாயில்லை என்று தான் நினைப்பேன். இப்படி இருக்க ஸ்டெல்லாவை விக்னேஷ், உங்களுக்கு மது அருந்துவது பிடிக்குமா சொல்லுங்க என்று கூற, எனக்கு மது பிடிக்கும், ஆனா இங்க எப்படி அடிக்கிறது என்று அவள் கூறினாள். உடனே விக்னேஷ், இங்க வேண்டாம், உங்களுக்கு ஓகேனா என்னோட அறையில போய் அடிக்கலாம் என்று கூறியவுடன் அதற்கு ஸ்டெல்லாவும் சரி என்று கூறினாள். இப்படி இருக்க இருவரும் ஒன்றாகவும் மது அருந்தி கொண்டிருந்தனர். இருவரும் மது அருந்திவிட்டு ஒன்றாக விக்னேஷின் அறையில் தனிமையிலும் இருந்தனர். இது யாருக்கும் தெரியாது. இப்படியே போக மறுநாள் காலையில் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உணவை சாப்பிட்டு கொண்டு இருந்தனர். எல்லோரும் ஒன்றாய் அமர்ந்து சாப்பிட பிரதீப் மட்டும் சிறிது நேரம் கழித்து வந்தான்.
அவன் வந்து ஸ்டெல்லாவின் பக்கத்தில் அமர்ந்து, ஸ்டெல்லா, நீ நேற்று இரவு ரொம்ப நேரம் ஆகியும் ரூமுக்கு ஏன் வரவே இல்லை என்று கேட்க, ஸ்டெல்லாவும் என்ன சொல்வது என்று தெரியாமல் சிறிது நேரம் யோசித்துவிட்டு சற்று மழுப்பியபடி, எனக்கு நேற்று இரவு தூக்கமே வரல, அதனால் நான் இங்கே உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தேன் என்று பொய் சொன்னாள். இப்படி இருக்க பிரதீப் பிரகாசம் இடம், அப்பா நீங்கள் அடுத்து என்ன முடிவு பண்ணி இருக்கீங்க, நீங்கள் ஏதாவது உயிர் எழுதி வச்சிருக்கீங்களா என்று பேசிக்கொண்டிருக்க உடனே விக்னேஷும் ரேகாவும் இதை பற்றி நம்ம கேட்கணும்னு இருந்தோம், ஆனால் அவனே கேட்கிறான் என்று இருவரும் அங்கே பேசிக்கொண்டிருக்க பிரதீப் தன் அப்பாவிடம், நீங்கள் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க சரி, ஆனால் இவனையும் வீட்டில் தங்க வச்சு இருக்கீங்க, இந்த மொத்த சொத்தும் எனக்கு மட்டும்தான் சொந்தம், அதில் யாருக்கும் எந்த பங்கும் என்னால் கொடுக்க முடியாது என்று கூற உடனே கோபப்பட்ட விக்னேஷ், அது எப்படி எங்களுக்கு இந்த சொத்துல இடமில்லாமல் இருக்கும், என் அம்மா ஒன்றும் வேற யாரோ கிடையாது, இவரோட மனைவி, அந்த உரிமை இருக்கிறனால இந்த சொத்து பத்திலையும் எங்களுக்கு நிறைய உரிமை இருக்கு, அப்போ சொத்துக்காகத்தான் நீங்கள் எங்கள் அப்பாவை கல்யாணம் பண்ணி இருக்கீங்களா சொத்தை பற்றி பேசின உடனே ஏன் இப்படி கோபப்படுற என்று இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. உடனே பிரகாசம் கோபப்பட்டு, ரெண்டு பேரும் கொஞ்சம் நிறுத்துங்க, நீங்க ரெண்டு பேருமே என் பிள்ளைங்க தான். இந்த சொத்து கண்டிப்பா உங்க ரெண்டு பேருக்கும் வந்து சேரும். அது மட்டும் இல்லாம ஒரு விஷயத்த நல்லா மனசுல வச்சுக்கோங்க. நான் இன்னும் செத்து போகல, உயிரோட தான் இருக்கேன். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் யாரும் இந்த சொத்தை பத்தி பேசக்கூடாது என்று கூற உடனே பிரதீப், அப்பா கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க என்று கூறினான். பிரகாசமும், எனக்கு எல்லாமே புரிஞ்சுதான் இருக்கு, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நான் இப்போ தான் உனக்கு ஞாபகம் வந்தனா பிரதீப்? அதுவும் இந்த சொத்தை பிரிக்க மட்டும்தான், அப்படிதானே? நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் இந்த சொத்தை பிரிக்க விடமாட்டேன். உனக்கு விருப்பம் இருந்தா அது வரைக்கும் இங்கேயே இரு, அப்படி இல்லைனா நீ இப்பவே கிளம்பி அமெரிக்காவுக்கு போயிடு என்று சண்டை போட்டுவிட்டு அங்கிருந்து பிரகாசம் சென்று விட்டார். இப்படி இருக்க விக்னேஷும் ரேகாவும் ஒன்றாக பேசிக்கொண்டு இருந்தனர். அப்பொழுது விக்னேஷ், இப்ப நம்ம என்ன பண்றது? எல்லா சொத்துக்களும் நம்ம கிட்ட வரும்னு நினைச்சா அவன் நமக்கு பாதி தான் தர்றேன்னு சொல்றான் என்று விக்னேஷ் கூற உடனே ரேகாவும், எனக்கும் அதுதான் ஒண்ணுமே புரியல, நம்ம ஒன்று பண்ணணும், உனக்கு சொத்தெல்லாம் கிடையாதுன்னு உங்க அப்பா வாயாலேயே சொல்ல வச்சு அந்த பிரதீப்பையும் அந்த ஸ்டெல்லாவையும் இங்கே இருந்து விரட்டணும் என ரேகா கூறினாள். உடனே விக்னேஷ், அதுக்கு என்கிட்ட ஒரு திட்டம் இருக்கு. அது என்னன்னா, ஸ்டெல்லாவுக்கு என் மேல ஒரு கண்ணு இருக்கு, அவளை நம்ம பயன்படுத்தி இந்த சொத்தை நம்ம பேர்ல எழுதி வாங்கிடலாம் என்று கூற உடனே ரேகாவும், நீ உண்மையாகத்தான் சொல்றியா? அந்த பொண்ணு உன் மேல ஆசைப்படுறாளா என்று கூற, அப்படின்னா நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அதை பண்ணு என்று இருவரும் அந்த சொத்தை தன் பெயருக்கு மாற்ற வேண்டும் என முடிவு செய்தனர். இப்படி இருக்க இரவு நேரத்தில் ஸ்டெல்லாவும் பிரதீப்பும் தன் அறையில் உறங்கிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது ஸ்டெல்லாவிற்கு விக்னேஷ் கால் செய்தான். ஸ்டெல்லாவும் பிரதீப்புக்கு தெரியாமல் செல்போனை எடுத்துக்கொண்டு தனியே வந்து பேசினாள். விக்னேஷ் ஸ்டெல்லாவை தனிமையில் இருக்க வேண்டும் என அழைத்தான். அவளும் அதற்கு சம்மதம் தெரிவித்து இருவரும் பிரதீப்புக்கு தெரியாமல் தனிமையில் இருந்து கொண்டிருந்தனர். இருவரும் தனிமையில் இருந்து கொண்டிருப்பதை பார்த்த பிரதீப் அதிர்ச்சியாக பிரதீப் வேகமாக அங்கு சென்று, விக்னேஷ், நீ இவ்வளவு கேவலமா நடந்துக்கிற, உனக்கு எப்படி இப்படி மனசு வந்தது என அவனை தாக்க ஆரம்பித்தான். ஸ்டெல்லாவும் எவ்வளவோ சொல்லியும் அவனை விடவில்லை. அவன் கையில் ஒரு துப்பாக்கியை வைத்து பிரதீப் மிரட்டி கொண்டிருக்க ஸ்டெல்லா, வேண்டாம், நாங்க தெரியாம தப்பு பண்ணிட்டோம், விட்டுருங்க என கூறியும் அவன் விக்னேஷை கொல்ல வேண்டும் என எண்ணத்திலேயே இருந்தான். அதே போல துப்பாக்கி சத்தம் கேட்டவுடன் விக்னேஷ் அங்கேயே சரிந்து கீழே விழுந்தான். ஆனால் விக்னேஷை கொன்றது பிரதீப் கிடையாது. பிறகு வீட்டில் உள்ளவர்கள் காவலர்களை வரவழைத்து, இதற்கு காரணம் பிரதீப் தான், சொத்து காரணமாக இவனை கொன்றுவிட்டான் என கூறி பிரதீப்பை கைது செய்யுமாறு விக்னேஷின் அம்மாவான ரேகா அழுது கொண்டே கூறினாள்.
ஆனால் பிரதீப் நான் கொல்லவில்லை என்று எவ்வளவு கூறியும் விடவில்லை. பிறகு காவலர்கள் பிரதீப்பை கைது செய்தனர். இப்படி இருக்க இறந்து போன மகனை நினைத்து ரேகா அழுது கொண்டே இருந்தாள். அவள் அழுது கொண்டிருப்பதை பார்த்த பிரகாசம் தன் மனைவியை சமாதானப்படுத்தினான். உடனே கோபப்பட்ட ரேகா, நீங்க என்கிட்டையும் என் பிள்ளைகிட்டையும் எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு பொய் சொல்லாம ஒரு பையன் இருக்கான்னு சொல்லி இருந்தீங்கன்னா இந்நேரம் என் பையன் இங்க இருந்திருப்பான் என்று கூற, அவங்க சொத்து பத்துக்காக தான் சண்டை போட்டாங்களா என பிரகாசம் கேட்டான். வேற எதுக்கு அவங்க சண்டை போட போறாங்க என ரேகாவும் அவனிடம் கேட்டாள். உடனே காவலர்கள் அங்கு வந்தனர். அவர்கள், உங்க மருமக ஸ்டெல்லாவை கொஞ்சம் கூப்பிடுங்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் விசாரிக்கணும் என்று காவலர் கூற ஸ்டெல்லாவும் அங்கு வந்தாள். அவள் வந்தவுடன் காவலர், உங்களுக்கும் விக்னேஷிற்கும் இடையில் ஒரு தவறான உறவு இருந்ததுன்னு பிரதீப் சொன்னாரு, அது உண்மையா என்று கேட்க ஸ்டெல்லாவும் அதற்கு மறுப்பு தெரிவிக்காமல் அவர் சொன்னது உண்மைதான், அன்று இரவு நானும் விக்னேஷும் ஒன்னா இருந்தோம், அதை அவன் பார்த்துட்டான், அதனால தான் இப்படி பண்ணிட்டான் என அவள் கூறினாள். ஆனாலும் காவலர்கள் தினேஷ் இறந்த அந்த இடத்தை பரிசோதனை செய்தார்கள். ஆனால் போலீசுக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. மறுநாள் காலையில் ரேகா, ஸ்டெல்லா மற்றும் பிரகாசம் ஆகியோர் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தனர். அப்பொழுது ஸ்டெல்லா வாந்தி எடுக்க சென்று விட்டாள். பிறகு சோர்வாக தன் அறையில் சென்று அமர்ந்திருந்தாள். அப்பொழுது ரேகா ஸ்டெல்லாவிடம் சென்று, நீ ஏன் இப்படி இருக்க, உனக்கு ஏதும் உடம்பு சரியில்லையா என்று கேட்க உடனே ஸ்டெல்லா, அப்படியெல்லாம் இல்லை, நான் நல்லாத்தான் இருக்கேன் என்று கூறினாள். உடனே ரேகா, நீ நார்மலா இல்லை, எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு என்று கேட்க ஸ்டெல்லா அழுது கொண்டே, நான் கர்ப்பமாயிருக்கேன், இது விக்னேஷோட குழந்தை என்று கூறியவுடன் ரேகா அதிர்ச்சி அடைந்தாள். இதை ஓரமாக நின்று கேட்டுக்கொண்டிருந்த பிரகாசம், இதை சொல்ல உனக்கு அசிங்கமா இல்லை, உன்னால என் ரெண்டு பசங்களும் சண்டை போட்டு ஒருத்தன் உயிர் போயிடுச்சு, இன்னொருத்தன் ஜெயிலுக்கு போயிட்டான், அதனால இந்த குழந்தைய நீ கலைச்சிடு என கூறினார். உடனே கோபப்பட்ட ரேகா, நீங்க என்ன சொல்றீங்க, என் பையனோட கடைசி அடையாளம் இதுதான், இதை நான் கலைக்க விடமாட்டேன் என்று கூற, இது ஒன்றும் சரியான முறையில் உண்டான கரு இல்லை, முறை தவறான குழந்தை, அந்த குழந்தை இந்த உலகத்துக்கு நான் வர விடமாட்டேன், நீ இந்த வீட்டை விட்டு வெளியில போ என்று ஸ்டெல்லாவை பிரகாசம் விரட்ட ஆரம்பித்தான். அதுபோலவே ஸ்டெல்லாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பி கதவை சாத்திவிட்டான். பிறகு ரேகா, நீங்க என்ன பண்றீங்க, அது நம்ம பையனோட வாரிசு என்று கூற, அது ஒன்றும் என் பையன் கிடையாது, அவன் உன்னோட பையன் என்று உண்மையை அனைத்தையும் சொல்ல ஆரம்பித்தார். அது என்னவென்றால், நீங்க எல்லாம் என்ன சொத்துக்காக மட்டும்தான் பார்த்தீங்க, அதனால தான் நான் ஒரு பிளான் பண்ணி விக்னேஷை நான் தான் துப்பாக்கியை வச்சு கொலை பண்ணேன். ஆனால் அந்த பழியை பிரதீப் மேலே தூக்கி போட்டு அவனை ஜெயிலுக்கு அனுப்பிவிட்டேன்.
நீங்கள் இந்த சொத்தை பற்றி பேசின எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். பிரதீப் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் என்னை பார்க்க வர்றேன்னு நடித்து இந்த சொத்து பத்துக்காகத்தான் வந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன பேசுனது எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நான் என்ன பணம் கொடுக்குற மிஷினா நீங்கள் கேட்டப்போ பணம் கொடுப்பதற்கு? நான் இவ்வளவு நாள் தனியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். உன்னை திருமணம் செஞ்சும் எனக்கு நிம்மதி கிடையாது. என்ன நீங்கள் சொத்துக்காக மட்டும் பார்த்தீங்களே தவிர ஒரு மனுஷனாக கூட மதிக்கலை. இனிமே நீயும் எனக்கு தேவையில்லை என ரேகாவை கத்தியை எடுத்து குத்துவதற்கு சென்றார். அப்பொழுது சரியாக உண்மையை தெரிந்த போலீசார் சரியான நேரத்திற்கு வீட்டிற்கும் வந்தனர். அப்பொழுது ரேகா நடந்த உண்மை அனைத்தையும் காவலரிடம் கூறினாள். இந்த விஷயம் எங்களுக்கும் இப்பத்தான் தெரிய வந்தது. நாங்கள் ஆய்வு செஞ்சு பார்த்ததில் பிரதீப் விக்னேஷை கொலை பண்ணலை, இவர்தான் கொலை பண்ணியிருக்காரு என தெரிய வந்தது என்று பிரகாசத்தை கைது செய்தனர். இத்துடன் கதை முடிந்தனர். கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணவும் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.